அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா, நம்ம பட்டாக்கள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டு வந்துட்ருக்கோம். ஃப்ரீ பட்டா கொடுக்குறாங்க, இடம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அதில் நம்மளுக்கு கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தர் சொல்லியிருந்தார், அங்கே போய் கேட்டால் யாரும் கொடுக்குறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இப்போது நடைமுறையில் இன்றைக்கி நடந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தேன்மொழி அப்படின்றவங்க செங்கல்பட்டு விஏஓ கிட்டே போய்ட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பட்டா கேட்டிருக்காங்க. அதுக்கு அங்கே ஓகேவா, அவங்க அந்த நகராட்சியில் என்னென்ன ஆவணங்கள் கேட்டிருக்காங்க, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழக வருவாய்த்துறையில் பதிவுத்துறைகளில் லஞ்சம் சம்பவங்கள் அதிகமாக வந்து அதிகரிச்சுட்டே வந்திருக்கு. அதுக்கு ஏற்றாற் போல் கைது நடவடிக்கைகளும் பெருகி தான் வந்துட்டுருக்கு. ஓகேவா, அது கண் துடைப்புக்கு நடக்குதா இல்லை எப்படி நடக்குதோ நமக்கு தெரியாது. பட் ஆனால் கைது பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதையும் பாருங்கள். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஃப்ரீ பட்டா கொடுக்கறத போல் இப்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, செங்கல்பட்டில் விஏஓ வந்து ஒரு கைதாகியிருக்காங்க. செங்கல்பட்டு மாவட்டத்தில் விஏஓ ஒருத்தர் கைதாகியிருக்காங்க. ஏன்னா அரசு அதிகாரிகள் முதல் ஊழியர்கள் வரை கைதாகி வருவது பொதுமக்கள் தரப்பில் அதிருப்தி வந்து ஏற்படுத்தி கொண்டே இருக்குது. என்ன நடந்துச்சு விழுப்புரத்தில் செங்கல்பட்டில் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜாதி சான்றிதழ் கோரியும் பட்டா கோரியும் நிலத்தை அளக்க கோரியும் உதவித்தொகையை வந்து வேணும்னு சொல்லி கேட்டு ஏராளமானவர்கள் விண்ணப்பிக்கிறாங்க. இதற்கென ஆன்லைனில் வசதிகளும் இருக்குது. அதையும் என்ன பண்ணாமல் தெரிஞ்சுக்காமல் சில மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, டேரெக்டாக போய்ட்டு கேட்குறாங்க விஏஓ கிட்டேயோ தாலுக்கா ஆஃபீஸ்லேயோ. அங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாமே ஆப்போசிட்டில் தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கெல்லாம் ஆன்லைனில் எப்படியெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத அப்டேட் உடனுக்குடனே நம்ம Dream Property channel மூலிமா நம்ம அப்டேட் பண்ணி தருக்கோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா விண்ணப்பதாரர்கள் அரசு அலுவலகங்களுக்கு நேரடியாகவே செல்ல நேரிடுது. நேரடியாக போக தேவையில்லைங்க. இப்போ ஆன்லைனில் நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பட்டா வேணுமா ஆன்லைனில் அப்ளை பண்ணிங்க, முகாம் நடக்குது அங்கே போங்க. நீங்கள் விஏஓக்கு போய்ட்டு காசு செலவு பண்ணிக்கிட்டு எக்ஸ்ட்ரா கொடுத்து லஞ்சம் கேட்பாங்க. இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயமா இருக்குது. இப்போது இந்த மனுக்களை குறித்த விவரங்களை அதிகாரிகளிடமும் கேட்கும்போது அவர்கள் அதிகாரிகள் லஞ்சம் கேட்பதாக கூறப்படுறாங்க. நிறைய அதிகாரிகள் லஞ்சம் கேட்குறதா இந்த விஷயங்கள் வந்துட்டுருக்கு. இதனால் பாதிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் நேரடியாகவே அதிகாரிகளுக்கு ஃபோன் செய்து புகார்கள் செல்ல துவங்கியிருக்காங்க. நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டுருக்காங்க. இதனால் லஞ்சம் ஒழிப்புத்துறை அதிகாரிகளுக்கும் சம்பவம் இடத்துக்கே வந்து லஞ்சம் வாங்குவோரை கைது செஞ்சு கையும் களவுமா பிடிச்சிருக்கிறாங்க. அதே போல் தான் விஏஓ, தாசில்தார், முதல் பெண் அதிகாரிகள் என யாருமே இதற்கு விதிவிலக்கு இல்லை அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருக்குது. இதே விழுப்புரத்தில் ஒருவர் சிக்கியிருக்கிறாங்க. விழுப்புரம் காகுதுப்பத்தை சேர்ந்தவர் பார்த்திங்கன்னா காத்தமுத்து. இவருக்கு 58 வயசாகுது. கட்டிட தொழிலாளியாக இருக்கார். கடந்த 2016ஆம் ஆண்டு இவரது அப்பா அபிநமன் உடல் நலக்குறைவால் இறந்திருக்கிறாரு. ஆனால் அபிநமன் இறப்புச் சான்றிதழ் கேட்டு காத்தமுத்து விழுப்புரம் நகராட்சி அலுவலகத்தில் விண்ணப்பிச்சிருக்கிறாரு. இந்த இறப்புச் சான்றிதழ் கிடைக்கல.
சரி, அபிமன்னன் என்ன பண்ணார்னா, இறந்து 8 வருடங்களுக்கும் மேலாகிவிட்ட நிலையில் இவர் இறந்த உறுதி செய்து ஏற்கனவே இறப்புச் சான்றிதழ் வழங்கப்படவில்லை. இது இப்போ தற்போது இறப்புச் சான்றிதழ் பெற வேண்டுமானால் நகராட்சி பதிவு அலுவலர் சான்றிதழ் அளிக்க வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய்ட்டு ஒரு சான்றிதழ் வாங்கி அளிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு பிறகு தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வருவாய்த்துறை விசாரணை நடத்தி இறப்புச் சான்றிதழ் வழங்கியும் இருக்குது, முடிவு செஞ்சுருக்காங்க. ஆனால் காத்தமுத்து சில நாட்களுக்கு முன்பு விழுப்புரம் மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள இறப்பு பதிவு அலுவலர், அதாவது மதன்குமார் என்பவர் அணுகியிருக்கிறாரு. 41 வயதான மதன்குமார் இறப்புச் சான்றிதழ் அளிப்பதற்கு 10,000 ரூபாய் லஞ்சம் கேட்டாராம். அது மட்டும் இல்லைங்க, ஃபோன் செய்தால் நேரில் வந்து லஞ்சம் பணத்தை வாங்கி கொள்வதாகவும் சொல்லியிருக்கிறாரு. இதை தெரிஞ்சுங்க என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள், பிளான் பண்ணி காத்தமுத்து விழுப்புரம் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீஸில் புகார் அளிச்சிருக்கிறாரு. போலீஸார் அறிவுரையின்படி மதன்குமாரை செல்ஃபோனில் தொடர்பு கொண்டு தன்னுடைய வீட்டிற்கு வரும்படி அழைத்தார். அதன்படியே காத்தமுத்து மதன்குமார் வீட்டிற்கு சென்று ரசாயனம் தடவிய 10,000 ரூபாய் தந்திருக்கிறாங்க. அதனை வாங்கிய போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை போலீஸார் மதன்குமாரை கையும் களவுமா பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதே மாதிரி தான் விழுப்புரத்துலேயும் அலுவலகத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டாங்க. ஆவணங்கள் சிலவற்றை போலீஸார் கைப்பற்றிருக்கிறாங்க. இது தொடர்பான விசாரணை நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ மதன்குமார் ஜெயிலில் இருக்கிறார். சரிங்களா? செங்கல்பட்டு மாவட்டத்தில் இதே மாதிரி தான் திருப்பூரில் ஒன்றிய அருங்குன்றம் அப்படின்ற பகுதியில் பார்த்தீங்கன்னா தேன்மொழின்றவர் இலவச வீட்டுமனை பட்டாவுக்கு இவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தேன்மொழின்றவங்க இலவசமாக வீட்டுமனை வந்திருக்குது, பட்டாவும் கொடுத்துருக்கிறதா தேர்வு செஞ்சுருக்காங்க. நேம் லிஸ்ட் வந்திருக்கு. 11ஆம் தேதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, செங்கல்பட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் முதல்வரால் 100 பேருக்கு பட்டா வழங்கப்பட்டு மற்றவர்கள் அந்தந்த பகுதி விஏஓ அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டது. விஏஓ பகுதியில் போய்ட்டு வாங்கிக்கோங்க விஏஓ ஆஃபீஸ் கிட்ட அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, அதாவது மணியக்கார்கிட்ட. ஆனால் இந்த பட்டா கேட்டு தேன்மொழி அருங்குன்றத்தில் உள்ள கிராம நிர்வாக அலுவலரை சக்குபாயின்றவர் 53 வயசு அவர்கிட்ட போய் சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கு அவர் 10,000 ரூபா லஞ்சம் கேட்டிருக்காரு. தேன்மொழியை அந்த செங்கல்பட்டு லஞ்ச ஒழிப்புத்துறை போலீஸில் அழைச்சிருக்கிறாங்க. ஓகேவா, புகார் அளிச்சிருக்கிறாங்க. இதே மாதிரி தான் ரசாயனம் கலந்த லஞ்ச பணத்தை வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, தெரியாமல் கொடுத்துருக்குறாங்க. அந்த விஏஓ மாட்டியிருக்கிறாரு. ஸோ இதே மாதிரி உதவியாளர் சரவணன் அப்படிங்கிறவரும் 38 வயசு அவருக்கு, அவருமே லஞ்சம் கேட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா இது மாதிரி பண்ணி மாட்டியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு யாராவது பட்டா கேட்கும் போதோ ஆஃபீஸில் போயிட்டு யாராவது நீங்கள் வீட்டு மனை பட்டா எங்களுக்கு இலவசமாக வந்திருக்குது, எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும்போது யாராவது மறுத்து பணம் கேட்குறாங்கன்னா உடனே என்ன பண்ணுங்கன்னா ஃபோனை எடுங்க. அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை, ஓகேவா, எந்த நம்பர் இருக்கோ அவங்களுக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி உடனே தெரியாமல் இதை பண்ணுங்கள். அவங்க எல்லாருமே என்ன பண்ணுங்கன்னா புகார் பண்ணுங்கள், போலீஸில் சொல்லிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக பண்ணால் தான் நிறைய பேருக்கு சேர வேண்டிய பட்டாக்களோ இடங்களோ போய் கிடைக்கும், சேரும். ஸோ இதை மிஸ் பண்ணிடாதீங்க, மறந்துடாதீங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். உங்களுக்கு அப்படி தெரியலையா, நம்ம Dream Property சேனலில் ஏதாவது ஒரு ஃப்ளாட் வீடியோ எடுத்து பாருங்கள், நம்பர் இருக்கும். ஐடியாஸ் எங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். சரிங்களா? அடுத்தது சந்திக்கிறேன். Thank you.